அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mandi rice. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சர் ஜாரில் டூ டேபிள் ஸ்பூன் தனியா, ஒன் டேபிள் ஸ்பூன் பட்டை, ஒன் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒன் டேபிள் ஸ்பூன் கிராம்பு, ஒன் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரை லெமன் ஒன்று, ஒன் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒன் கேஜி சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி டீப் கட்ஸ் போட்டு எடுத்திருக்கேன். அதில் ஒன் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சோண்டு சாஃப்ரான் ஹாட் வாட்டரில் ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்ச mandi மசாலாவை ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ mandi மசாலா மறுபடியும் ஒன் டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஊற விட்டுடலாம். இப்போ ஒரு பாட்டை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் நாலு table spoon oil, one table spoon butter சேர்த்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒன் டேபிள் ஸ்பூன் மிளகு, ரெண்டு பட்டை, ஆறு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ட்ரை லெமன் சேர்த்துக்கலாம். ஹாஃப் கப் திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ ஒன் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை போட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா வேக விடலாம். இப்போ ஒன்றுக்கு ஒன்றரை அளவுக்கு தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு டென் மினிட்ஸ் சிக்கனை நல்லா வேக வச்சுட்டு வெந்த சிக்கனெல்லாம் தனியாக எடுத்துக்கலாம். அரை கிலோ பாஸ்மதி ரைஸை ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். இப்போ நான் அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வேக விடுங்க. ரைஸ் வந்ததும் டென் மினிட்ஸ் தம் போட்டுடலாம். இப்போ நம்ம வெந்த சிக்கனை ஒரு தவால டூ டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தம் போட்டு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ரைஸ் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த டைம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனை எடுத்து ரைஸ்க்கு மேலே வச்சு ஒரு சின்ன சார்கோலை ஹீட் பண்ணி அதில் ஒன் டேபிள் ஸ்பூன் கீ விட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான mandi rice ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.